Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம், தொண்ணூத்தெட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த வாக்குறுதிகள் பட்டியலை உருவாக்குறதுக்கு கனிமொழி அவங்களோட தலைமையில் ஒரு குழு போட்டாங்க. பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு, இப்போ இருபத்தி ஆறுலையும் போட்டிருக்காங்க. அந்த மாதிரியான வாக்குறுதிகள் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்ககிட்ட பேசி உருவாக்குறாங்க. ஆனால் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் சரி, இருபத்தி நாலுலையும் சரி, இருபத்தாறுலையும் சரி ஆஸ்பிரேஷன் கலெக்ஷன் அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது என்னப்பா ஆஸ்பிரேஷன் கலெக்ஷன், அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாண்டிச்சேரியில ஜனவரி முப்பதாம் தேதி ஆஸ்பிரேஷன் கலெக்ஷன் அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல எப்படின்னா ஒரு பாக்ஸ் ஒன்று இல்லைன்னா இப்போ லேட்டஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு எல்இடி ஸ்கிரீன் வந்து pudhucherry முழுக்க சுத்திட்டே இருக்கும். அந்த எல்இடி ஸ்கிரீன்ல வரக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி NDA கூட்டணி என்னென்ன வாக்குறுதிகளை அவங்களோட தேர்தல் பட்டியலில் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, உங்களோட குறைகள் என்னென்ன இருக்குதோ அதை நீங்க அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அதுல நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா அது எல்லாத்தையும் டேட்டா பாயிண்டா கலெக்ட் பண்ணி மக்களுக்கு இது இதெல்லாம் தான் தேவை, மக்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, மக்களுக்கு இதெல்லாம் தேவை, மக்களுக்கு போன தடவை இது கொடுத்துருக்கோம், இது தடவை இந்த திருப்பி கேட்கல, அதனால இதை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து மக்களுக்கு இதுதான் வேணும் அப்படின்றதுனால நம்ம இது ஒரு தேர்தல் பட்டியலை கொடுத்து நம்ம மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை வென்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அதில் ஒரு திட்டமா போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் இதே திட்டத்தை தான் ஃபாலோ பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கூட்டணி ஃபுல் மெஜாரிட்டியில ஆட்சி அமைச்சாங்க, எல்லாரும் பார்த்திருப்போம். அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி முப்பதாம் தேதி மன்சுக் மாண்டவியா அப்படின்ற மத்திய அமைச்சர் தான் வந்து இதை தொடக்கி வச்சிருக்காங்க. அவங்க தொடக்கி வச்சிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த ஆஸ்பிரேஷனை கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் வேணுமோ, மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அதை கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தையாயிரம் மக்கள் அவங்களோட வாக்குறுதிகள் எங்களுக்கு இது இதெல்லாம் வேணும், எங்களுக்கு இது இதெல்லாம் குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனே பார்த்தோம் அப்படின்னா பத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் தான் வரும். அதுலேயே எழுபத்தையாயிரம் பேர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழரை பர்சன்ட் மக்கள் அதுல பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு bjp க்கும் உண்டான நம்பிக்கை எவ்வளவு க்ளோஸா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க பாருங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் சீஃப் செக்ரட்டரியேட்டுக்கு சிஎம் ரூமுக்கு நீங்க நேராவே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு குறை கேட்பு பாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிவப்பு கலர் பெட்டியை வச்சு அந்த பெட்டி இப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரியல. உங்களில் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க. அதுல வாங்கக்கூடிய அந்த மனுக்கள்லாம் ஆத்துல கடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒன்று ரெண்டு நியூஸ் சேனல் தவிர மீதி எல்லா நியூஸ் சேனலும் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாம மக்கள் கிட்ட இருந்து இப்ப டிஜிட்டல் முறையிலேயே ஆன்லைன்ல வாங்குறாங்க. அதுவும் இல்லாம அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த நம்பர் கால் பண்ணி கூட நீங்க உங்களோட குறைகளை நேரடியாக பதிவு பண்ணலாம். இந்த மாதிரி டிஜிட்டலா அவங்களோட மக்களோட குறைகளை கேட்டு அதுக்கான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நம்ம சேனல்ல ஏற்கனவே பார்த்திருப்போம், ஸ்மார்ட் சிட்டி அப்படின்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடியே பதினாறுல இருந்து இருபத்தொன்னு காலகட்டத்திலே இந்த ஸ்மார்ட் சிட்டிக்கு ஃபண்ட்ஸ்லாம் ஒதுக்குனாங்க. ஃபண்ட்ஸ் ஒதுக்குன ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணாம இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் தான் அந்த ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. pudhucherry முழுக்கவே நானூறுக்கும் மேற்பட்ட இந்த ஏஐ தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய கேமராஸ் வச்சிருக்காங்க. ஆபரேஷன் விடியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஆபரேஷன் திருசூலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி புதுச்சேரியில இருக்கக்கூடிய கிரைம்ஸ்லாம் வந்து எப்படிலாம் கம்மி பண்ண முடியுமோ அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் புதுச்சேரியில என்ன பண்றாங்க அப்படின்னா சிபிஎஸ்இ சிலபஸை கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல சமச்சீர் கல்வி, கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பாட பாடத்திட்டம் நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். ஆனால் pudhucherryயில் இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயம்னு சொல்லி சொல்லலாம். அதன் பிறகு எஸ்சி, எஸ்டி, ஓபிசி தனியாக வளரக்கூடிய பெண்கள், பெற்றோர் இல்லாமல் தனியாக வளரக்கூடிய பெண்கள், இல்லைன்னா ஒரு சிங்கிள் பேரண்ட் வளர்க்கக்கூடிய பெண்களுக்கு லேப்டாப்ஸ் கொடுத்துட்டு அந்த மாணவர்களை லேப்டாப்லாம் கொடுக்குறாங்க. இதன் மூலியமாக அந்த மாணவர்கள் அவங்களோட கல்வியை கண்டினியூ பண்ணுவாங்க, இன்னும் அவங்களோட கல்வியை டெக்னாலஜியில் மேம்படுத்துவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. pudhucherryயில் நடக்கக்கூடிய இந்த ஆஸ்பிரேஷன் கலெக்ஷன் மூவ்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.